நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு தலைப்புக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி போன பதிவுல தியானம் பத்தி நம்ம போட்டிருந்தோம். அதுல ஒரு கேள்வி ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு. அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல புருவ மத்தியில கவனத்தை வச்சு பழகுறோம், அதுக்கப்புறமா சிற்சபையில கவனத்தை வச்சு பழகுறோம். இந்த சிற்சபை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே புருவ மத்திக்கு நேர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம். இதை வந்து பிட்யூட்ரி ஃபோசா அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த இடத்துல ஒரு ஜோதி இருப்பதாக நினைத்து நம்ம தியான பாவனை அப்படிங்கிறதுல இருக்கணும். இப்போ அவருடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா. ஒவ்வொரு சக்கரத்திலையும் என்னுடைய மனசை நான் வச்சுட்டே வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி நம்ம நம்மளுடைய கவனத்தை எந்த ஒரு சக்கரத்திலையும் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சுத்த சன்மார்க்க அனுபவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டத்துக்கு மேலே தான். ஸோ நீங்கள் சிற்சபையில் உங்களோட கவனத்தை வச்சிருந்தாலே போதும். அது தவிர்த்து நீங்கள் வேற எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் சக்கரங்கள் குண்டலினி அப்படின்னு போயிட்டீங்கன்னா அதெல்லாம் யோகத்தில் வந்துடும். ஸோ யோகம் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிறத பெறுவதற்காக தான். அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொன்னாலே எல்லாமே சித்துக்கள் தான். ஆனால் இங்கே சுத்த சன்மார்க்கத்தில் நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? ஞானத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இரண்டுக்குமே வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே புருவ மத்தியில கவனத்தை வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. அதாவது இந்த தலை வலிக்குது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனசை நம்ம வந்து கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை செய்ய வைக்கும் பொழுது மூளையில உஷ்ணம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அந்த உஷ்ணம் வந்து என்ன ஆகும்னா அதிகமாக அதிகமாக தலைவலியாக மாறும். நம்ம என்ன பண்ணணும், இதுக்காக தான் எடுத்த உடனே அதிகப்படியான பயிற்சி அப்படிங்கிறது செய்யக்கூடாது. முதல்ல கொஞ்ச நேரம் பழக ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு டியூரேஷன் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். எடுத்த உடனே நான் ரெண்டு மணி நேரம் பண்றேன், மூணு மணி நேரம் பண்றேன் அப்படிங்கிறது தவறு. அதை பண்ணவே பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நமக்கு தியானம் செய்யும் போது தாகம் எடுக்கும். அந்த தியானம் பண்ணக்கூடிய பல பேருடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசி, தாகம் இது எல்லாத்தையும் நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அது எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிட்டு உட்காந்து தியானம் பண்றாங்க. அது மிகப்பெரிய தவறு. காரணம் என்னன்னா, நாக்கு வறண்டு போச்சு அப்படின்னாலே உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகுதுன்னு அர்த்தம். அதனால தியானம் பண்ணும்போது உங்க பக்கத்துல எப்பவுமே தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். தாகம் எடுக்கும் போது தியானத்துல இருந்து வெளியில வந்து தண்ணி குடிக்கிறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. இந்த பசி, தாகம், தூக்கம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தானா நிக்கணும், நாமா நிறுத்தக்கூடாது. இப்போ நம்ம இன்னைக்கு டாபிக் உள்ள போயிடலாங்க. இப்போ நம்முடைய இந்த புற உலகம் இருக்கு இல்லையா, இந்த புற உலகத்துல சூரியன் அப்படிங்கிறது இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது வரும்பொழுது என்ன நடக்குது? இருள் அப்படிங்கிறது நீங்குது, அதே சமயத்துல ஒளி அப்படிங்கிறது பரவுது. அதே மாதிரி நம்முடைய அகவானம் இருக்கு இல்லையா, அந்த அகவானத்துல இந்த ஜோதியானது உதயமாகும் பொழுது அறியாமைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இருள் நீங்கி அருள் ஒளி என்பது பரவுகின்றது. இப்படி கடவுள் மயமாகி விளங்குவதுதான் உண்மையான சுகநிலையாக சொல்லப்படுது. நம்ம எல்லாருக்குமே அருணகிரிநாதரை நல்லாவே தெரியும். அம்பிகையின் கையில் கிளி வடிவாக அவர் வீற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்ப மனித பிறவி அப்படிங்கிறது நமக்கு எப்படி கொடுக்கப்பட்டது? புல்லாகி பூண்டாகி பல்விருகமாகி அங்கிருந்து ஒவ்வொரு பிறவியா எடுத்து ஓர் அறிவு ஈரறிவுன்னு சொல்லிட்டு கடந்து வந்து கடைசியா ஆறறிவாக இருக்கக்கூடிய இந்த மனித தேகம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு மனிதன், அதாவது அருள் அனுபவம் பெற்ற ஒருவர் எப்படி கீழான ஒரு பிறவிக்கு மறுபடியும் போக முடியும்? இந்த இடத்துல நான் தப்பா மீன் பண்ணல, நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்க. இது வந்து அவருக்கு ப்ரொமோஷன் கிடையாது, இது ஆக்சுவலா டி ப்ரொமோஷன் தான். ஸோ இந்த இடத்துல கிளி அப்படிங்கிறது வேற ஏதோ ஒன்றை குறிக்குது இல்லையா? நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தோம். என்ன சொன்னோம்? கடவுள் மயமாகி விளங்குவதுதான் உண்மையான சுகநிலை. சுகம் அப்படிங்கிற சொல்லு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கிளியை குறிக்குமா. அது மட்டும் இல்லாம அந்த கிளி அப்படிங்கிற பறவை அந்த ஓம்கார பிரணவ வடிவத்தை சுட்டுவதாக இருக்காம். இப்ப கிளியோட நிறம் என்ன? அது பச்சை வண்ணமாக இருக்கும். வெறும் பச்சை கிடையாது, பொன்மயமான பச்சை வண்ணம். இப்போ நமக்கு அகத்தே ஓம்கார வண்ணமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்மா தான். அப்போ நம்முடைய ஆன்மா தான் வந்து இங்க சுக வடிவம் கொண்டதாக இருக்கின்றது. ஆன்மா தான் ஓம்காரமாக இருக்கின்றது. இந்த ஓம்காரத்தை என்ன சொல்லுவாங்க? ஒரு சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஓம்காரம் அப்படிங்கிறது அகர உகர மகரமையா இருக்கு இல்லையா? இந்த மூன்றுமே நமக்கு என்னவா இருக்கு? தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகமா இருக்கு. இந்த மூன்று தேகங்களும் பக்குவம் அப்படிங்கிறத அடையும் பொழுது, அதாவது இந்த தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகம் அப்படிங்கிறது சுத்த பிரணவ ஞான தேகமாக நமக்கு மாறி விளங்கும். இந்த சுத்த ஆன்ம நிலை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் சுகமாக சொல்லக்கூடிய அந்த கிளி வடிவம். இப்ப அருணகிரிநாதருடைய கிளி வடிவத்துக்கு விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிச்சா? ஸோ நீங்க ஆன்மீக சம்பந்தமாக ஒரு புத்தகம் படிக்கிறீங்க, இல்லை ஒரு பாடல் படிக்கிறீங்கன்னா அங்க எங்கெல்லாம் கிளி, கொக்கு, அன்னம் இதெல்லாம் வருதோ அது எல்லாமே ஆன்மாவை குறிப்பது தான். கிறிஸ்டியானிட்டியில ஒரு லைன் வரும், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைன்றது வேற ஒன்றும் கிடையாது, அது ஓம்காரத்தை தான் குறிக்கும். இந்த ஒரு ஓம்காரம் தான் நம்முடைய ஆன்மாவாக இருக்கின்றது. இந்த ஆன்மாலேருந்து விரிந்தது தான் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி. நம்முடைய இதுல சைவ சித்தாந்தத்துல பார்த்தீங்கன்னா பதி, பசு, பாசம், அது மட்டும் இல்லாம ஜெக, ஜீவ, பரம், இது எல்லாமே ஆன்மாலேருந்து விரிந்து வந்தது தான். இப்படி இருக்கக்கூடிய அந்த கடவுள் உண்மையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக புறத்தே இருந்து பல முயற்சிகள் அப்படிங்கிறத செஞ்சாங்க. ஆனா உண்மையில என்ன பண்ணணும் அப்படின்னா அகத்தே இருந்து விரிந்து வாழ்தல் வேண்டும். திருவருட்பா பாடல்ல பாத்தீங்கன்னா வம்மின் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். வம்மின் இங்கே அப்படின்னா எங்க கூப்பிடுறாரு? அவர் வடலூருக்கு வான்னு கூப்பிடல, அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை தான் சொல்றாரு. அந்த இடத்துக்கு அவர் வர சொல்றாரு. இறைவன் வந்து பாத்தீங்கன்னா பரிபூரணமானவர், அவர் சச்சிதானந்த வண்ணமாக இருக்கின்றார். அதாவது சத்து சித்து ஆனந்தமயமாக இருக்கின்றார். அந்த ஆனந்த மயத்தை நீங்க எங்க பார்க்க முடியும்? இப்போ ஒரு இயற்கை காட்சி அப்படிங்கிறத பாக்குறீங்கன்னா அது இறைவனின் ஆனந்தமய காட்சி தான். இதை வந்து என்ன சொல்லுவாங்க, இதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது அந்த இறைவனின் மண்ணெழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவனோட அந்த எழில் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பூரணமாக தான் என்னைக்குமே விளங்கிட்டு இருக்கு. அதனாலதான் இறைவனுக்கு சுந்தரர், அழகர், முருகர்னு சொல்லிட்டு பல பெயர்கள் வைக்கிறோம். ஏன்னா அழகன்ற சொல்லுக்கு முருகான் பாடலே இருக்கு இல்லையா? என்னதான் இறைவன் தன்னுடைய உண்மையை பரிபூர்ணமாக உணர்த்தி கொண்டு இருந்தால் கூட அதை நம்ம இன்னைக்குமே பரிபூர்ணமாக உணரவில்லை. அதாவது இந்த சின்முத்திரை இருக்கு இல்லையா, அதுல ஏன் மூன்று விரல்கள் அப்படிங்கிறது நீட்டப்பட்டிருக்கு? அதாவது பதி, பசு, பாசம் இந்த மும்மலங்கள் அப்படிங்கிறது ஒழிக்கப்பட்டு பசுவாகிய ஆன்மா பதியில் ஐக்கியமாகி விடுதல். ஆனா சுத்த சன்மார்க்கத்தின்படி அந்த மும்மலம் என்பது ஒழிக்கப்பட வேண்டியது கிடையாது. இறைவனின் திருவருளை கொண்டு திரிதேக சித்தி என்பதை நாம் பெற வேண்டும். இந்த மலம் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு கற்பூர மனம் அப்படின்ற ஒரு மேலான பொருளை சுத்த சன்மார்க்கம் நமக்கு கொடுக்குது. ஸோ மும்மலம் அப்படிங்கிறது ஒழிக்கப்பட வேண்டியது கிடையாது.
கற்பூர மனம் பெற ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ராமலிங்க பெருமான் எழுதிய அனுபவ மாலை, அதுல வரக்கூடிய இந்த பாடலை பாருங்களேன். கற்பூரம் மணக்கின்றதென் உடம்பு முழுவதும் கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான், இற்பூத மனம் போலே மறைவதன்று கண்டாய், இயற்கை மனம் துரிய நிறை இறை வடிவத்துளதே, பொற்பூவ நறுமணமும் கண்டறியார் உலகர், புண்ணியனார் திருவடிவினன் நன்னியவார் அதுவே, நற்பூதி அணிந்த திரு வடிவ முற்றுந்தோழி. அந்த இடத்துல தோழி அப்படிங்கிறது நம்முடைய மனசை தான் குறிக்குது. நான் கண்டேன், நான் புணர்ந்தேன், நான் அதுவானேனே. கடவுளுடைய உண்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவானது. அதை தாண்டி வேற ஒரு உண்மை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அந்த உண்மை என்பது நமக்கு மரணமில்லா பெருவாழ்வையே தரக்கூடியது. இறைவனுடைய அந்த இயல் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே மாறுவது கிடையாது. தயவு, ஒழுக்கம், சத்விச்சாரம் இதை கொண்டு நாம் உண்மையை உணரும் பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமாக விளங்கக்கூடியது அந்த பரம்பொருள் ஒன்றே அப்படிங்கிற உண்மை நமக்கு அப்பதான் புரியும். நம்ம இது வரைக்கும் போட்ட பல பதிவுல இரண்டு வார்த்தைகள் அதிகமா பேசியிருப்போம். ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா தயவு, இன்னொன்று ஒருமை. ஒருமைனா என்ன? ஒருமை அப்படின்னா ஒன்றாகிய தன்மையை குறிக்கும். அதாவது மனம் வந்து பார்த்தீங்கன்னா சிதறிட்டே இருக்கு இல்லையா, அந்த மன சிதறுவதை தடுத்து ஒன்றிலே நிறுத்துவதுதான் ஓர்மை. நம்முடைய மனசை சிதற விடாம அந்த ஒன்றில் நிறுத்தணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஒன்றாக அதுவாக இருந்து யாவையும் காண்பது உணர்வது தான் ஒருமை. இப்போ நம்ம நம்முடைய மனசை எங்க நிறுத்தி பழகணும்னு சொல்லியிருக்கோம்? நம்முடைய சிறநடுல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜோதியில தான் மனசை வந்து நிறுத்தி பழகணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ அந்த ஜோதியாக இருந்து யாவையும் காண்பது உணர்வது தான் ஒருமை. அது எப்படி காண்பது? அந்த ஜோதிக்கு என்ன தன்மை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு. ஏன்னா இறைவனுடைய அருள் தன்மை என்பது தயவு தன்மை வாய்ந்தது. அப்போ அங்கே இருந்து அந்த அகத்தே இருந்து கொண்டு எல்லாவற்றையும் தயவு தன்மை என்பதை கொண்டு நாம் நோக்கும் பொழுது அதுதான் வந்து ஒருமை. ஸோ மனிதனாகப்பட்டவன் அந்த பகர வடிவ குழி இருக்கு இல்லையா, அந்த குழியில இருக்கக்கூடிய ஆன்ம புள்ளியாக இருந்து எல்லா உண்மையையும் உணர்தல் வேண்டும். புள்ளி தான் ஆனாலுமே அதுல அந்த இறை உண்மை அப்படிங்கிறது முழுமையாக முழு ஆற்றலோடு விளங்கி கொண்டிருக்கின்றது. நீங்க பிரபஞ்சத்துல கடவுளை பார்த்தீங்கன்னா கடவுள் எவ்வளவு ஆற்றலோடு இருக்காருன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு ஆற்றலும் சிறிதும் குறையாமல் அந்த ஒரு சிற்றணுலையுமே இருக்கு. இதை தான் அகவல்ல ராமலிங்க பெருமான் எப்படி சொல்லுவாரு? பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதி. இதை விட பெருசும் கிடையாது, இதை விட சின்னதும் கிடையாது, இதை விட அரிதான ஒரு விஷயமும் கிடையாது. அந்த புள்ளியாகிய ஆன்ம நிலையில இருந்து விரிந்து அகண்டவெளி முற்றும் பரவி வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்வு தான் அனக வாழ்வு. திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு சொல்லு இருக்கு இல்லையா, இதை வந்து சைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எதை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா திருச்சிற்றம்பலம்னு சொல்லி தான் முடிப்பாங்க. ஸோ முதல்ல சொல்லக்கூடிய அந்த திருச்சிற்றம்பலம் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்ம உண்மையை குறிக்கின்றது. அகத்தே இருக்கக்கூடிய ஆன்ம உண்மையை குறிக்கின்றது.
இரண்டாவது சொல்லக்கூடிய அந்த திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிறது அகண்ட வெளி முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய அந்த இறை உண்மையை குறிக்கின்றது. ஸோ ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் புள்ளியாகவும் மனிதன் வந்து சிறு புள்ளியாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றானாம். இந்த சிறு புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த மனிதனில் இறைவனுடைய முழு உண்மையும் வெளிப்படக்கூடியதா இருக்கின்றது. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வெளிப்படுத்துறதுக்கு தயாரா இருக்காரு. ஆனா அவரை வெளிப்பட விடாம தடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். சச்சிதானந்த மயமாக இருக்கக்கூடிய அந்த கடவுளை முழுவதுமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா இந்த மனித தேகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் மனித பிறவி அப்படிங்கிறத மேலான பிறவி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உண்மையிலேயே சுத்த சன்மார்க்கம்னா என்ன அப்படின்னா, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பெரும் ஜோதிபதி மனிதனின் தலை நடுவே தனிப்பெரும் தயவோடு அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். இந்த உண்மையை எடுத்து உணர்த்தி அகமிருந்து அனகமாக வாழ வைக்கக்கூடிய ஒரு நெறி தான் சுத்த சன்மார்க்கம். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இந்த அக வாழ்வு இருக்கு இல்லையா, அதை வாழ்வதற்கான உரிமை அப்படிங்கிறது இருக்கு. இதை வந்து அக உரிமை அப்படின்னே சொல்றாங்க. ஸோ இறைவன் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அக உரிமையை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. நல்ல முயற்சியில இருந்துட்டே இருங்க. நம்ம வேற ஒரு பதிவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.